அடுத்தது மனுஷனுடைய புத்தி என்ன ஆசைப்படும்னால், நாம் இப்படி இருக்கமே, எதுக்காக இங்கே வந்தோம், ஏன் வாழ்ந்துட்டு இருக்கோம், இதெல்லாம் 40-45 வயசுக்கு மேலே தோணும். குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போய் ஒரு வெற்றிடம் உருவாருது பாருங்க, காற்றே இல்லாத ஒரு வெற்றிடம். அப்படியே மொட்டை மாடியில் உட்காந்து யோசிக்கிறதே தோணும், நான் எதுக்கு இங்கே வந்தேன், நான் பிறந்திருக்காட்டா என்ன, பிறந்ததுக்கு பயன் உண்டா இல்லையா, திரும்ப பிறப்பயனா இல்லையா, ஏதேதோ ஒரு தேடல் வந்துடும். இது உண்மை தேடுதல் ஆராய்ச்சி, இது ரெண்டாவது பயன். அதுக்கு கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், சரணாகதி பண்ணாதான் உண்மை புலப்படும். இந்த லோகத்தில் ஆனந்தமாக இருக்க வேணும்னாலும் இந்த நாலு வேணும். அடுத்தது நமக்கு இருக்கிற ஆன்மீக தேடல், உண்மை தேடல். ஏன் பிறந்தேன், உலகத்துக்கு யாரோ படைப்பாளி இருக்க வேண்டாமா? இந்த புத்தகம்னா அச்சு போட்ட ஒருத்தர் இருக்கார், இந்த மேடையனா போட்ட ஒருத்தர் இருக்கார், இந்த விளக்குன்னா பண்ண ஒருத்தர் இருக்கார், உபன்யாசம்னா சொல்ற ஒருத்தர் இருக்கார், எல்லாத்துக்கும் ஒரு கர்த்தா இருக்கார், யாரோ ஒரு காரணம் இருக்கிறார். இந்த உலகனைத்தும் படைக்கப்பட்டிருக்கிறதுனால் யாரோ ஒரு காரணம் இருக்க வேண்டாமா? அது யாருன்னு தேட ஆரம்பிக்கும். உலகம் ஒரு மாதிரி ஏதோ இயங்குகிறதே, இதை யாரானு இயக்குகிறாராங்கிற கேள்வி வரும். ஒத்துருமே இயக்கலைனால் யாரானு பார்த்துக்க வேண்டாமா? இல்லை இல்லை, அது தமிழகத்துக்குன்னு இந்த ஊருக்குன்னு யாரோ பாதுகாவலர் இருப்பார். சாமி அவர் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிடுறார், அப்புறம் யார் பார்த்துக்கிறது? இந்த 5 வருஷம் இவர் இருப்பார், அடுத்த 5 வருஷம் மாறுவார். அவரே என்னிடத்துல வந்து கேட்கிறார், நான் அவர்கிட்ட 5 வருஷம் போக வேண்டியிருக்கு, அவர் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எங்கிட்ட வருவார். சாமி இப்படி இருக்கிறவரெல்லாம் வச்சு உலகத்தெல்லாம் நடத்த முடியாது, ஏதோ கொஞ்ச நாளைக்கு வேணா இருக்கலாம். மொத்தமா அதிகாரத்தை கையில வச்சுன்னு யாரோ ஒருத்தர் இருக்கணும் போல் இருக்கேன். இருந்து சூத்திரதாரியா இருந்தா தான் இந்த உலகம் நடக்கும். அது யார், அப்படி ஒருத்தர் இருக்கிறாராங்கிற தேடல் வரும். அந்த தேடல் வெறும் புஸ்தகத்தை எடுத்து படிச்சா தெரிஞ்சுவிடாது. புத்தகத்தை படித்தா 2 கட்டானா புரியும். அதே விடாம கர்மயோகத்தை செய்து மெது மெதுவே ஞானத்துல வளர்ந்து பக்தியோட இருந்தோம்னால் இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கும். யாரும் சொல்லி உங்களுக்கு கிடைக்காது, பண்ணி பண்ணித்தான் தெரிந்து கொள்வீர்கள். ஒரு தாயினுடைய அன்பை குழந்தை தாயார் உபன்யாசம் பண்ணியா தெரிந்து கொள்ளும்? அவ ஒரு நாள் சொற்பொழிவெல்லாம் ஆற்றதே இல்லை. தனக்கு எவ்வளவு இந்த குழந்தையினிடத்துல அன்பு இருக்குங்கிறத அவள் செயலால் தான் காட்டுகிறாள். நாம திரும்ப அந்த தாய்க்கு செய்ய வேண்டியது, அம்மா எப்படி இருக்கேன்னு செயலால் தான் காட்ட வேண்டும். இதுக்கு பேச்சும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, செய்யணும். அதை போல சொல்லப்பட்ட கர்மயோகத்தை செய்ய செய்ய ஞானத்தை வளர்த்துக்க வளர்த்துக்க இந்த தேடல்கள் வேட்டைகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஏன் பிறந்தேன், என்ன செய்ய வேண்டும், பிறந்ததற்காக என்ன செய்ய வேண்டும், உலகத்துக்கு ஒரு காரணம் இருக்கிறாரா, உலகத்தை ஆட்டி படைப்பவர் இருக்கிறாரா, எல்லாவற்றுக்குள்ளும் யாரோ இருக்கிறார்னு தெரிகிறதே, அப்படி ஒருத்தர் இருக்கிறாரா, ஏதானு தாங்க வேண்டாமா? இது இப்ப தாங்கிட்டு இருக்கு, இதை இந்த இந்த மனையை இது தாங்குகிறது, இதை இது தாங்குகிறது, இதை பூமி தாங்குகிறது. அடுத்த கேள்வி, பூமியை எது தாங்குகிறது கேட்கலாம். ஆகாயத்தை எது தாங்குகிறது? பறவைகள் பறக்கின்றனவே யார் தாங்குகிறார்கள்? ஆகாய விமானம் பறக்கிறதே எது தாங்குகிறது? எல்லாத்துக்கும் ஒரு ஆதாரம் இருக்கணும், உன்னை தாங்கிட்டு இருக்கணும். நம்மளையும் ஒருத்தர் தாங்கிட்டு இருந்தாகணும். பல பிராணிகள் 4 காலில் தவழறது, நாம திடீர்னு 2 காலில் நிமிர்ந்து நிற்க பார்க்குறோம்.
ஏன்னு இன்னி வரைக்கும் தெரியலையே. அதனால தான் நமக்கு பல வியாதிகள் வருதுங்கிறா. மிருகங்களுக்கு பல வியாதி கிடையாது, நமக்கு உண்டு. காரணம் என்னன்னால் ரத்த ஓட்டம் ரொம்ப சீராக 4 காலுக்கு இப்படி போயிடும் இல்லையோ, நமக்கு தான் இந்த காலில் இந்த தலை வரைக்கும் இப்படி போகணும், இப்படி கீழே வரணும். இது வேற முக்காவாசி தூரத்தில் இருக்குது. இது எங்கேயானு பாதியில் இருந்ததுனால் கீழ்ப்பாதி அனுப்புறதுக்கும் மேல் பாதி அனுப்புறதுக்கும் சௌரியமாவான இருந்திருக்கும். அப்படி இருக்கல. இதெல்லாம் சந்தேகத்துக்கிட தான் ஏன் நடக்கிறது. உடல் உறுப்புங்கிறது இவ்வளவு ஆச்சரியமாக யார் படைச்சிருக்கா? கடைசியில் எத்தனை வைத்தியர் இடத்துல போனாலும் இது உங்க பிறப்பில் இருக்கு, என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாரே, அது எதனாலே? ரொம்ப நல்ல பழக்க வழக்கத்தோடு இருக்கிறவர்களுக்கு எங்கேயோ வியாதி வருது. இனிமே கெட்ட பழக்கம் பாக்கியே இல்லை, அவர்கள் ஒரு வியாதி இல்லை, நிம்மதியா இருக்கா. இந்த ரெண்டும் ஏன் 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 ஏன்? இந்த கேள்விகளெல்லாம் அடுத்த தேடல். இதுக்கெல்லாம் நேர பதில் கிடைத்து விடாது. இதே கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகத்தை செய்தால் தன்னடைய புரியும். அப்பவும் அடுத்தவர் சொல்லுவார்னு நான் சொல்லலை, அடுத்தவர் வழிகாட்டலாம், அவ்வளவுதான் முடியும். ஆனா அவனவன் தேடித்தான் ஆகணும். நம்ம சனாதன தர்மத்திலேயே நீயே தேடிக்கோ நீயே தேடிக்கோன்னு ஏன் சொல்றார்கள்னால், ஆச்சாரியர்கள் இல்லாதனால சொல்லலை. ஆச்சாரியர்கள் நிறைய சொல்லிட்டு இனிமே நீ பண்ண வேண்டியதை பண்ணு, அப்பதான் நான் சொன்னதெல்லாம் உனக்கு புரியும், சொன்னதெல்லாம் கேட்டுக்கலாம். வேத சாஸ்திரத்தை படிச்சு தெரிஞ்சுக்கிறத விட ஆச்சாரிய உபதேசம்ங்கிறது எளிமை. ஆனா குருக்கள் உபதேசித்தாலும் நான் பண்ண பண்ணத்தான் அது நன்னா பலிக்கும், அப்பதான் எனக்கு புரியறதுக்கு ஆரம்பிக்கும். இதை ரெண்டாவதுன்னு வச்சுப்போம். முதல் தேடல் இந்த லோகத்துல சுகமா இருக்கிறதுக்கு வழி என்ன, இந்த நாலு தான். அடுத்த தேடல் இந்த லோகத்துல நாம வந்திருக்கமே எதனால் யாரால் எப்படி அப்படின்னு உண்மை உணர்றதுக்காக ஆராய்தல். அதுக்கப்புறம் மூணாவது, நான் மறுபடியும் பிறக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும். ரெண்டாவது தேடல் முடியச்சே நமக்கு சில உண்மைகள்லாம் புரிஞ்சிடும். ஓஹோ, திரும்ப திரும்ப பிறந்திருக்கோம் போல் இருக்கு, இந்த பிறவிங்கிற சுழற்சியிலேருந்து வெளியில வந்தாகணும். இதற்கு என்ன பண்ணலாம்னால் அதே கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் தான். தேடும் போது எது நமக்கு உபயோகப்பட்டதோ அதுதான் தேடுதலையே நிறுத்தி ஆனந்தத்தை அனுபவிப்பதற்கும் அதுதான் வழிகாட்டப் போகிறது. ஆகவே மூன்றுக்கும் தேவை கர்மம், ஞானம், பக்தி. இந்த மூணை தவிர ஏதான் இருக்கா நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த லோகத்துல சுகமா இருக்கணும், அது இருக்கோன்னு தெரியறச்சே அடுத்தது என்ன என்னங்கிற தேடல் வரும். அந்த தேடலுக்கு பதில் கிடைக்கும் போது ஆமாம் இனி பிறக்க கூடாது, பிறவாமை அடைய வேண்டும், முக்தி பெற வேணுங்கிற ஆசை வரும். இந்த மூணுத்துக்குமே தேவை பக்தியா தனன்னையா சக்கியா அகமேவம் விதோர்ஜுன ஞாதும் திரஷ்டுஞ்ச தத்வேன பிரவேஷ்டுஞ்ச பரந்தப. கண்ணனே கீதையில சாதிக்கிறார், பக்தியாது அனன்யா சக்கியா, பக்தி ஒண்ணுனாலதான் நீ என்னை அடைய முடியும். அகமேவம் விதோர்ஜுன ஞாத்தும் திரஷ்டுஞ்ச தத்வேன பிரவேஷ்டும். ஞாத்தும்னால் அறிவதற்கு முதல் படி. ஒன்னு அறியணும்னாலே பக்தி வேணும். திரஷ்டும் பார்ப்பதற்கு, அதுதான் உணர்தல், அதுக்கும் பக்தி வேணும். பிரவேஷ்டும் அடைவதற்கு, அதுக்கும் பக்தி தான் வேணும். அறியவோ காணவோ அடையவோ பக்தி. பக்தி வேணும்னால் அதற்கு கர்மயோகம் ஞான யோகம் ரெண்டு வேணும். இதன்படிக்கு அடிப்படை என்னங்கிறது தெரிஞ்சுட்டோம். ஏன் வேணுங்கிற வரைக்கும் பார்த்துருக்கோம். இவ்வளவு நேரம் ஒரு ஆசனத்தில் உட்கார்ந்துருக்கீள் பாருங்க. ஒரு இடத்துல அசையாம உட்காருவது பெரிய யோகம். அதை யோகம்னு சொல்றதை காட்டிலும் யோகத்துக்கு தகுதியை கொடுக்கக்கூடிய செயல்னு வச்சுங்க. எல்லாமே நேர யோகம் ஆயிடாது, அந்த யோகத்துக்கு தகுதியை கொடுக்கும். கோவிலுக்கு போனேன், பெருமாளை 108 தரம் பிரதட்சணம் பண்ணேன், அது பக்திங்கிறே. பிரதட்சணம் பண்றதா மோட்சம் கொடுக்கும்? பிரதட்சணம் பண்றதுனால என்னன்னு தோணும். முக்தி அளிக்கக்கூடியவர் பகவான், அவருடைய குணங்கள், அவருக்கு இருக்கிற நல்லதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தகுதி கொடுக்கறதுக்காகத்தான் பிரதட்சணம் பண்றேன். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தகுதி கொடுக்கறதுக்கு தான் அவருக்கு நைவேத்தியம் பண்ண உணவை மட்டும் சாப்பிட்றேன். அந்த ஒவ்வொன்றுமே நமக்கு தகுதியை கொடுப்பதற்காக. அதை போல் இந்த விஷயங்கள்லாம் நன்னா உள்ள இறங்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு தகுதி எது தெரியுமா? உட்கார்ற இடத்துல அசையாம உட்கார்ந்துருக்கீள் பாருங்க, அப்படியே வெச்ச கண் வாங்காம ஒரே இடத்துல பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா? இதுவே ஆசனம், இதுவே அபியாசம். இதை பத்தி ஆதிசங்கரர் பகவத்பாதர் சாதன சப்தகம்னு ரொம்ப ஆச்சரியமா எழுதினார். அதைத்தான் எல்லா ஆச்சாரியர்களுமே பின்பற்றி வருகிறார்கள். அவர் சொன்னது விவேக விமோக, இதெல்லாம் வேணும். விவேகம் வேணும், விமோகம் வேணும், அபியாசம் வேணும். பண்ணத்தையே திருப்பி திருப்பி பண்றதுக்கு தெரியணும். ஒரு தரம் பண்ண உடனே ஆமா நான் யாரால இருக்கு, எத்தனை தரம் பண்றது, வேண்டாம் போ இப்படின்னு நான் திருப்பல்லாண்டு சொல்றதையும் திருப்பாவை சொல்றதையும் சொன்னா என்ன ஆகும்? தினப்படி அதே திருப்பாவை தானே. எங்களுக்கெல்லாம் ஆண்டாளை தெரியும், திருப்பாவையும் தெரியும். ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதம் வரும். அதே 1ஆம் தேதி அன்னைக்கு நான் மார்கழி திங்கள் மதினடைந்த 2 நாளால்னு சொல்லணும். அதே 30ஆம் தேதி அன்னைக்கு வங்கக்கடல் கடைந்தான்னு முடிக்கணும். ஒன்றும் புது திருப்பாவையே இல்லையே சுவாமின்னு ஆரம்பிச்சுட்டா. அதான் அபியாசம்ங்கிறது. ஒரே இடத்த சுற்றி திரும்ப திரும்ப உள்ளம் வருகிறதா, அந்த முயற்சியை நான் எடுக்கிறேன்னா இது அபியாசம். கிரியா கல்யாணம், நல்ல நல்ல பஞ்சமகா யஜ்ஞங்கள் முதலான கிரியைகள், கல்யாணம், மனசு சந்துஷ்டி, நல்ல எண்ணம், இது ஒவ்வொன்றுமே தகுதியை ஏற்படுத்துறதுக்காக. இதுவே முக்தின்னு சொல்ல வரல. அனவசாத அனுத்தர்ஷங்கள் வரைக்கும் தகுதி கொடுக்கக்கூடிய செயல்கள். பல விஷயத்துல நாம தகுதியை ஏற்படுத்திக்காம தான் வஸ்துவை இழந்துடுறோம். தகுதியை ஏற்படுத்தினுட்டால் கொடுக்கறதுக்கு பகவான் தாராளமா இருக்கார். சாப்பாடு போடுறதுக்கு பல பேர் இருக்கலாம். பசி அவர்களால் கொடுக்க முடியாது இல்லையா? அவர் சோறு கொடுக்கலாம், பசியை நான் தானே வளர்த்துக்கணும். அதை போல என்கிட்ட பசியை வளர்த்துக்கிறதுக்கு தான் இந்த கர்ம ஞான பக்தி. பசி வளர்ந்துடுத்துனால் யாரு சோறு போடுவார்னால் அவர் தான் எனக்கு பெத்த தாய் பிறப்பித்த தந்தையா எப்ப வருவான் எப்ப வருவான்னு காத்துட்டு இருக்கார். ஆள் வரலே அவர் கொடுக்கல, எப்போது ஆள் வந்தாலும் தருவதற்குத்தான் தயாராக உள்ளார். ஆகவே யோகி யாரு? நாம எல்லாருமே யோகிகள். யாரிடத்தில் சமத்துவம் இருக்கிறதோ, யாருடைய புத்தியில் இங்க இருக்கிற எல்லாரும் சமம், பிராணிகளெல்லாம் சமம், ஜீவராசிகள் அத்தனை பேரும் சமம், லோகத்துல எல்லாரும் சமம். இந்த புத்தி இருந்ததுனாலே அவன் யோகம் ஆரம்பிக்கிறான்னு அர்த்தம்.
கீதையில சொல்லும்போது சமத்துவம் யோக உச்சியதேன்னு கண்ணனே சொல்லுகிறார். யோகஸ்தக்குரு கர்மாணி சங்கம் தியக்துவா தனஞ்சய. ஹே தனஞ்சய, யோகஸ்தக்குரு கர்மாணி, நீ இப்ப சண்டை போடுன்னு சொல்றேனே, வெற்று சண்டை போடுன்னு நான் சொல்லலை, யோகத்தோட சண்டை போடுங்கிறார். சண்டையை போட்டு 400 பேர் லட்சம் பேரை கொல்லணும், அதுக்கு யோகத்தோட கொல்லுன்னு சொல்லுவானா? சொல்றார் பாருங்க, யோகஸ்தக்குரு கர்மாணி சங்கம் தியக்துவா தனஞ்சய. இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. எந்த ஒரு கர்மத்தையும் செயலையும் நான் ஏதோ பலத்துல விருப்பம் வைத்து இன்னத்துக்காக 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 பிரதட்சணம் பண்ணினா என்ன கிடைக்கும், இதை கொண்டு போய் இந்த 4 தடவை நாம சங்கீர்த்தனம் பண்ணினா என்ன கிடைக்கும், எங்கள் அப்பாவுக்கு நான் நல்லது பண்ணால் என்ன கிடைக்கும், என் குருவுக்கு போய் ஏதான் ஒரு நாள் சமைத்து போட்டேன்னா என்ன கிடைக்கும், எதுக்கு அடுத்தாலும் திருப்பி என்ன திருப்பி என்னன்னு கேட்டிருந்தால் அப்புறம் அது காரியமாயிடும், கைங்கரியமாகவே இருக்காது. காரியம்ங்கிறது தாழ்ந்தது, கைங்கரியம்ங்கிறது உயர்ந்தது. வேலைக்கு போகிற இடத்துல சம்பளம் கடுங்க, அதை நான் வேண்டான்னு சொல்லலை, அதான் வாங்கிட்டோமே. 30 நாள் உழைச்சோம், 31ஆம் தேதி சுமார் சம்பளமாக கொடுத்தார், சரி வாங்கிட்டோம் வந்துட்டோம். ஆனால் இது வேலைக்கு போகிற இடமே இல்லை. யார் ஒருத்தர் மொத்த நல்லதையும் எனக்கு பண்ணியிருக்காரோ அவருக்கு திருப்பி பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் வேலைக்கு போகிற இடத்துல அப்படி இல்லை, இனிமே தான் இந்த மாதம் முழுக்க நான் அவருக்கு நல்லது பண்ண போகிறேன், அதுக்குத்தான் 1ஆம் தேதி எனக்கு ஒரு சம்பளம் கொடுக்க போகிறார். வீட்டு வாடகை கூட 30 நாளைக்கு முதல் நாளே கொடுத்துடணும்னு சொல்கிறவா உண்டு. ஆனால் வேலைக்கு போகிற இடத்தில் இனிமே நீ 30 நாள் வேலை பாரு, முதல் நாள் சம்பளம் கொடுக்குறேன்னு யாரான்னு சொல்லியிருக்காளோ? அந்த மாதிரி இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது. அதனால் நான் உழைச்சா எனக்கு ஊதியம் கிடைக்கும். ஆனால் இந்த இடத்துல நாம் செய்கிற கர்ம ஞான பக்தி உழைப்புக்கு ஊதியத்துக்கு அல்ல. பகவான் நமக்கு உடம்பை கொடுத்துட்டார், புத்தியை கொடுத்தார், மனசை கொடுத்தார், உலகத்தை படைச்சுட்டார். அவர் செய்ததற்கு திரும்ப செய்து கொண்டிருக்கிறோம். அங்கே போய் இப்போ நான் பிரதட்சணம் பண்ணதுக்கு நீ திருப்பி என்ன கொடுக்க போறேன்னால் அவர் மெதுவாக யோசிப்பார், கொடுத்ததுக்கு தானே அவன் திரும்பி வந்து பிரதட்சணம் பண்ணா, இப்போ பண்ணிட்டு திரும்பி என்கிட்ட கேட்குறானேன்னால் அப்போ 2 தரம் அவர் கொடுப்பார், ஒரு தரம் நான் திருப்பி செய்வேனா? இது நியாயமே இல்லை. ஒரு பொருளை வாங்கினுட்டு அதற்குரிய பணத்தை கொடுத்தேன், அவர் அந்த பொருளை கட்டி கொடுக்கணுமோ இல்லையோ, அதுக்கு வேண்டியது கயத்தெல்லாம் போட்டு கடுக்கு வச்ச பணம் கொடுங்கன்னார். இப்போதானே கொடுத்தேன், கொடுத்தா ரசீதெல்லாம் போட்டீரேன்னால் அது சரி, ஆனால் கையில் பொருளை கொடுக்குற சமயத்துக்கு இன்னொரு தரம் பணம் கொடுக்க வேண்டாமான்னு கேட்குறாப்புல இருக்குது. ஆனால் நாம் ஏதோ போய் போய் கோவிலில் நிற்கிறோம், பிரார்த்தனை பண்ணுறோம்னா என்னான்னு கொஞ்சம் புரிஞ்சுங்கோ. கேட்கலாம், கேட்கறதுக்கு பெற்றவனான பகவான் கொடுக்கத்தான் போகிறார். ஆனால் நாமே திரும்ப கொடுக்க வந்திருக்கோம். அப்போ போய் இப்போ பண்ணத்துக்கு இன்னொரு தரம் கொடுன்னு கேட்கறது நியாயமாக இருக்காது. அதனால் தான் எல்லா சாஸ்திரக்காரர்களும் பலத்தில் விருப்பம் வைக்காமல் கர்மத்தை செய். கொஞ்சம் இது பழகி பார்க்கணும், கொஞ்சம் கொஞ்சமான பண்ணுவோம். எல்லாத்துலேயும் கேட்க முடியாது போயிட்டாலும் இந்த ஒரு செயலை எடுத்துக்கிறேன், இதுக்கு மட்டும் நான் எந்த பலத்தையும் எதிர்பார்க்க மாட்டேன். பல வைத்தியர்கள் இங்கே இருக்கலாம்.
பல பேர் வக்கீல்கள் இருக்கலாம், நன்னா சம்பாதிப்பா, பல பேர் இடத்துல வைத்தியம் பாப்பா, லட்ச ரூபா 50,000 10 லட்சம் கூட வாங்கிக்கலாம். ஆனால் அவர்களே கேட்பாருங்க, வியாழக்கிழமை மட்டும் நான் இலவசமாக எல்லாருக்கும் வைத்தியம் பார்க்குறேன் சொல்லலாம். சனிக்கிழமை மட்டும் இலவசமாக பார்க்குறேன், நான் ரொம்ப தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பணம் இல்லாத கட்டப்படுறவாளுக்காக நீதிமன்றத்துக்கு போய் நான் அவர்களுக்காக வழக்காடி கொடுக்குறேன். இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? அப்படின்னா ஏதோ ஒரு நாள் மட்டும் வச்சுக்கிறேன்னால் அது ஒரு நாளாக இருக்கும். 50 வயசானா 2 நாள்னு வா, 60 வயசானா 3 நாள்னு வா. ஆ சுவாமி எல்லாம் சம்பாதிச்சாச்சு, இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேன், எல்லா நாளுமே ஊருக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அதை போல கொஞ்சம் ஆரம்பிச்சுக்கலாமே. நாம் ஒரு தரம் கோவிலுக்கு போகிறதே எதுவும் கேட்காத இருந்து பார்ப்போம், ஒரு தரம் பிரதட்சிணம் பண்ணுறதை கேட்காத இருப்போம். ஏன்னா கண்ணன் விடாமல் ஒன்று சொல்கிறார், நீ மட்டும் பயனை கேட்காம எனக்கு பண்ணு, குசேலனுக்கு கொடுத்தாபல் கொடுக்குறேங்கிறார்.